வணக்கம் மக்களே, Bigg Boss season நைனோட எனக்கான ப்ரமோ டூ வந்து வந்துருச்சு. ப்ரமோ பார்த்தாலே அப்போ பயங்கரமாக இருக்குது. கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது கூட தோணுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாரு வந்து கம்ருதீனை அடிச்சிட்டாங்க. ஓகேவா, அதுதான் ப்ராப்ளம். அடித்தோடனே ஆல்ரெடி வந்து பாரு கம்ருதீன் வந்து மோதலாக தான் இருக்குது. பாரு வந்து கம்ருதீனோட இந்த செஸ்ட் பகுதி இருக்கு இல்லையா, அதில் அப்படியே ஓங்கி அடித்த உடனே என்ன யாரை நீ அடிக்க அப்படின்னு வந்து கம்ருதீனுமே பாஞ்சிக்கிட்டு வாராரு. நம்ம பாரு தான் வன்ம குடோனாச்சே, பாரு வந்து நீ மோசமானவன் அது இதுன்னு பாருவும் திட்ட, கம்ருதீனும் மட்டும் நல்லவர் இல்லை. ரெண்டு பேரும் ஒரு தப்பை செஞ்சுட்டு கடைசியில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னே தெரியல. பார்க்குற நமக்கு வந்து இரிட்டேட்டிங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ருதீனும் வந்து இதுக்கு நீ வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு பார்வதியை சொல்ல, பாரு உனக்கிட்டலாம் எனக்கு மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை வந்து கொண்டு வராங்க. கம்ருதீனுமே வந்து அங்கே அந்த பேஸ்கெட் பால்ஸ் எல்லாம் இதெல்லாம் எத்தி தள்ளி விட்டு ஒரு பெரிய ரணகலமே பண்ணி விட்டுறா. நடுவில் பார்த்தீங்கன்னா அரோரா அலற அலறாங்க. ஓகேவா, அந்த பொண்ணு வந்து அழுது. என்னதான் அந்த பொண்ணு ஒரு குற்றம் செஞ்சிருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்தோட ஒரு ப்ராப்ளம்ல வந்து அரோராவையும் வச்சு இந்த பிரச்சனை போகிறது வந்து ஒரு நியாயமற்ற ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு விலகிருச்சு, நான் இதில் இன்வால்வ் ஆகலை, நீ பாரு வேணும்னா பார்வோட போயிரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அந்த பொண்ணு விலகி வந்துருச்சு. அதுக்கு பிறகுமே வந்து இவங்க ரெண்டு பேரும் அரோரா அரோரா அரோரான்னு இருக்கிறது வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயமா இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ப்ராப்ளத்தில் வந்து கமருதீன் மைக் அப்படி கழட்டி வீச போகிறதா இருக்கட்டும், இல்லை கத்துறதா இருக்கட்டும், ரொம்ப அந்த பேடாக வந்து நடந்துக்கிட்டு இருந்தார். ஓகேவா, இன்றைக்குமே வந்து அதே மாதிரி ஒரு டிக்கெட்டு ஃபினாலே ஒரு டாஸ்க் ஒன்று போகுது. அதை வந்து சீரியஸாக விளையாடாமல் இந்த இவங்களோட இந்த லவ் டாப்பிக்கவே கொண்டு போயிட்டு வச்சு விளையாடுறதுனால மற்றவங்களோட கேம் வந்து ஸ்பாயில் ஆகுது. ஓகேவா, இந்த கேமுக்காகவே பாருங்க, முதல் டாஸ்கில் வந்து சுபிக்ஷா வின் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த டாஸ்க்லேயும் வந்து வின் பண்ணணும்னு நிறைய பேர் வந்து என்னோட இன்புட்டையும் கொடுத்து நிறைய முயற்சி செஞ்சு இதில் வந்து எப்படியாவது வின் பண்ணணும்னு விளையாடுவாங்க. பட் இவங்க ரெண்டு பேரோட ப்ராப்ளத்தால் அவங்களோட கேமும் வந்து ஸ்பாயில் ஆகுறது அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கம்ருதீனுக்கு சாட்டர்டே சண்டே இது ரெண்டில் வந்து ரெட் கார்டு கொடுக்கப்படுமா இல்லை பாருவுக்கு நியாயம் வழங்கப்படுமா, இது எதுவுமே தெரியலை. பார்க்கலாம். Bye guys.